மக்களே, எப்படி செழிப்பாக வளர்ந்து நிற்கிற பாருங்க. அல்ஃபீனியா அஃபிசினேரம், ஏதாவது ஐடியா இருக்கா? கார்டனிங் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சித்தரத்தை, இங்கிலீஷில் வந்து கலங்கல், இஞ்சி குடும்பம், இஞ்சி வசம்பு அந்த ஃபேமிலி இது. Power house of antioxidants அப்படிம்பாங்க. அவ்வளவு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. வறட்டு இருமல், தொண்டை அடைப்பு, மூக்கு சளி அத்தனைக்கும் வந்து அருமையான மருந்து. பழைய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் இதில் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி அந்த கிழங்குகளை எடுத்திருப்பேன். இப்போ வந்து ஒரு மூணுலேருந்து நாலஞ்சு இலைகள் மட்டும் எடுத்துக்கிறேன். இலைகளை பறித்து கொஞ்ச நேரம் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே சுருண்டுக்கு வருது, சுருட்டு மாதிரி. அப்புறம் வந்து ஒரு மூணு நாலு இலைகளை மட்டும் எடுத்து பொடி பொடியாக அந்த மாதிரி கட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சி ஜாரில் என்ன தான் நீங்கள் மையம் அரைக்கலான்னு எவ்வளோ நேரம் அரைச்சாலும் வந்து சரியாக அரைப்படாது. இது கொஞ்சம் நார் நாராக தான் இருக்கும். அந்த தண்ணி, அந்த நார், அந்த இலைகள் எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே போட்டு ரொம்ப மீடியமான ஃப்ளேமில் குறைஞ்சது ஒரு ஆஃப் அன் ஹவர் அது வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இது கொதிக்கும்போது பார்த்திங்கன்னா ஏதோ வீட்டுக்கே ஒரு அரோமா தெரப்பி பண்ண மாதிரி அந்த மாதிரி நல்ல ஸ்மெல் இருக்கும். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. சாயந்தரம் நேரமெல்லாம் பண்ணிங்கன்னா கொசுத்துல கூட இருக்கிறதில்ல. நானும் ஒரு டைம் ரெண்டு டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்டீமை வந்து தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே ஃபேஸ்க்கு ஆவி பிடிங்க, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டூ ஹவர்ஸ் அப்படியே நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனோடனே பாருங்கள் எவ்வளோ கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு. க்ரீன் கலராக இருந்தது, காஃபி கலரில் மாறிடுச்சு. இப்போ வந்து இது நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ் சித்தரத்தை டீ. இதை குடிக்கவும் செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நம்ம இன்றைக்கி வேற ஒரு விஷயத்துக்காக வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில்லாம் வந்து குட்டி குட்டியாக கடையில் விற்கும். அதை வாங்கிட்டு அதில் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். ஒரே டைம்லேயே வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட எடுத்து டெய்லி டெய்லியும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, அப்படி எதுக்கு தான் இதை யூஸ் பண்ணுறது, என்ன தான் நீங்கள் சொல்ல வரீங்க அப்படிங்கிற உங்கள் மைண்ட் வாய்ஸ் புரியுது. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஸ்ப்ரே ஆகுது. அதாவது முள்ளை முள்ளால் தான் எடுக்கணும் அப்படின்ட்டு சிலவங்க பார்த்தீங்கன்னா தலையில் சிவப்பு கொப்புளம் திடீர்னு சிகப்பு கலரில் அப்படியே வீங்கிக்கும். இதெல்லாம் வந்து அலப்பீசியா பொடுகு வர்றதுக்கான முன்னாடி ஆன அறிகுறிகள். தலையில் கொப்பளம் கொப்பளமாக இருக்குது, சில இடங்கள் பல்ஜாகி சிகப்பு கலர் அப்படியே பெயினாக இருக்குதுன்னு எத்தனை பேர் எங்கிட்ட வாட்ஸ்அப்பில் டவுட் கேட்குறீங்க. உங்களுக்கெல்லாம் சூப்பரான ஹேர் டானிக் இது. அப்படியே வற்றிடும், அந்த கொப்பளங்கள்லாம் காஞ்சு போயிடும். ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் ஸ்ப்ரே பண்ணும்போதே, சரிங்களா? வீட்டில் சித்திரத்தை இலைகள் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே நம்மளோட பொடுத்தலை பொடுகெண்ணெய் டேண்ட்ரஃப் ஆயில் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனைகள் எதுவும் பக்கத்துலேயே கூட வராது. சரி, இந்த ஆயில் எப்படி வாங்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் website link, WhatsApp number, shop location எல்லாம் பின் பண்ணியிருக்கிறேன். செக் பண்ணிக்கோங்க. Stay healthy.